பூஸ்ட் பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தாங்க. ஸோ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு இப்போ ஃபெப்ரவரிலேயே. ஸோ இந்த சம்மருக்கு நல்லா சில்லுன்னு பூஸ்ட்டை வச்சே ஒரு குல்ஃபி பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க, பட் டேஸ்ட்டு பயங்கர அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் பால் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு டம்ளர் ஆட் பண்ணிட்டு அதை அப்படியே நாங்கள் கிண்ட ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக அது போக போக கொஞ்சம் நல்லா அதை வற்ற வைக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு டம்ளர் பால் வந்து நாங்கள் இதில் ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா இதை கிண்டிகிட்டே இருக்கணும். இதை நல்லா வற்ற வைக்கணும். ஓரளவுக்கு நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற அளவுக்கு இதை நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கேப் விடாமல் ஃபியூ மினிட்ஸுக்கு வரிசை அப்படியே கிண்டிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மில்க் மெய்டு. இந்த மில்க் மெய்டு வந்து நீங்கள் என்ன பிராண்டில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, எல்லாத்தோட டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட சிமிலராக தான் இருக்கும். ஸோ இதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மிக்சரை கிண்டிகிட்டே இருக்கணும். கேப்பே விடாமல் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆகிட்டே வரும். இப்போ தாங்க மெயின் மேட்ரு, பூஸ்ட்டு. நாங்கள் இந்த 5 ரூபா பேக்கெட்டில் பூஸ்ட் தான் ஆட் பண்ணுறோம். நீங்கள் பெரிய டப்பா வச்சுருந்தீங்கனாலும் அதை கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அதுலேருந்து. ஸோ ஒரு ஃபுல் பேக்கெட் இதில் நாங்கள் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் இதை நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டோம். போக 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 ஓரளவுக்கு இது திக்னஸ் ஆகிக்கிட்டே வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை கிண்டிகிட்டே போகணும். நல்லா பூஸ்ட்டு, பால், மில்க் மெய்டு எல்லாம் சேர்ந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஆக்சுவலாக அது வரைக்கும் நம்ம இதை கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு இந்த பாருங்களேன், இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் வந்துடும். அந்த திக்னஸ் வந்ததுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதோட டேஸ்ட்டை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து இதில் சாக்கோ சிப்ஸும் இதில் ஆட் பண்ணோம். இது லைக் ஒரு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா இதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இது பரவாயில்ல, நீங்கள் அதை அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நட்ஸ் பிடிக்கும்னா கண்டிப்பாக அதில் நட்ஸ் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் டிஃப்ரெண்ட்டாக அல்டிமேட்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா தேவையான அளவுக்கு நல்லா சாக்கோ சிப்ஸ் அதை ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஓரளவுக்கு அந்த நல்லா மிக்சரை கிண்டிட்டு அதை அப்படியே நாங்கள் மோல்டில் ஊற்றி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். உங்கள்கிட்ட மோல்டு இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஒரு டம்ளர்லேயே இதை ஊற்றி வச்சாலும் குல்ஃபி சூப்பராக வரும். மோல்டில் ஊற்றி வச்சா உங்களுக்கு தேவையான ஷேப் வரும். அட் the same time கிட்ஸுக்கும் பார்க்குறதுக்கு இது ரொம்ப சூப்பராகும். ஸோ அதுதான் இதோட அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் என்னங்க, இது நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டாலே நமக்கு சூப்பரான குல்ஃபி வந்துடும். இதை இப்போ நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நல்லா ஃப்ரீஸ் பண்ணிட்டு எங்களுக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. சார் இது எப்படா ஓப்பன் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இங்கே எடுக்கும் போது பாருங்களேன், வேறு லெவல் கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. அந்த ஷேப்லேயும் இதை வச்சு சாப்பிட்றதுக்கும் பயங்கரமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை சாப்பிட்லாம். வெளியே போகிறப்பெல்லாம் இந்த சம்மருக்கு ஐஸ்கிரீம் வேணும் அடம் பிடிக்கிற உங்கள் வீட்டு கிட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா வெளியே கண்டிப்பாக எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் பயங்கர டெலிஷியஸாக தான் இருக்கும். ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிம்பிளான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு இந்த சூப்பரான குல்ஃபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் ஸ்பெஷலாக வேறு என்ன ரெசிபி வேணும் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். See you in the next video. Tata, bye.